சிவகங்கை அரண்மனை வாசல் அருகே இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் கார்த்திக் சிதம்பரத்திற்கு ஆதரவு தெரிவித்து நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் கலந்து கொண்டு பேசுகையில்.
இப்படியெல்லாம் சட்டத்தை பயன்படுத்தணும்னு என் புத்திக்கு எட்டலையே, எங்களுக்கு தெரியல. அந்த பிஎம்எல்ஏ அந்த சட்டத்தை இப்படி ஆயுதமாக மாற்ற முடியும். Indian Penal Code, Prevention of Corruption Act பயங்கர ஆயுதமாக மாற்ற முடியும் என்றெல்லாம் எங்களுக்கு தோணலையே. அதுல மோடி அவர்கள் பேராசிரியர், நாங்கள்லாம் கத்துக்குட்டி என்பதை ஒப்புக்கொள்கிறார். நாங்கள்லாம் ஒண்ணும் தெரியாதவர்கள், அப்பாவிகள். மோடி அவர்கள் மேதாவி. இதே காரியத்தை காங்கிரஸ் கட்சி செய்திருந்தால் என்ன சொல்லியிருப்பார் மோடி? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நாங்க ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் அனைத்து முதலமைச்சர்களையும் கைது செய்து சிறையிலே போட்டு தேர்தலை நடத்தியிருந்தால் மோடியும் சிறையில இருந்திருப்பார். அப்ப குஜராத் முதலமைச்சர். அதை செய்யலையே நாங்க. ஏனென்றால் காங்கிரஸ் கட்சி ஜனநாயகத்திலே நம்பிக்கை உள்ள கட்சி. ஜவஹர்லால் நேருவும் பெருந்தலைவர் காமராஜரும், அதை போல திராவிட முன்னேற்ற கழகம் ஜனநாயகத்திலே நம்பிக்கை உள்ள கட்சி. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் அவர்கள் நம்பிக்கை ஜனநாயகத்திலே நம்பிக்கை உள்ளவர்கள். நாங்கள் நம்பிக்கை உள்ளவர்கள் என்றால் சட்டத்தை எல்லாம் ஆயுதமாக மாற்றவில்லை. ஆங்கிலத்தில் வெப்பனைசேஷன் சொல்வாங்க. சட்டத்தை ஆயுதமாக நாங்கள் மாற்றவில்லை. சட்டத்தை சட்ட சட்டமாக மதித்தோம், ஆயுதத்தை பகைவனுக்காக பாதுகாத்தோம். சட்டத்தை ஆயுதமாக்கி ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரித்து இந்த ஜனநாயகம் குற்றுயிரும் புறையுருமாக இருக்கிற சூழ்நிலையில விலைவாசியை கட்டுப்படுத்த முடியாமல், வேலையில்லா திண்டாட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் பத்து ஆண்டுகள் முடித்த மோடி அரசு நீடிக்க கூடாது என்று உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த அரசு வரட்டும், அடுத்த தலைமுறை வரட்டும், புதிய முகங்கள் வரட்டும், புதிய சிந்தனைகள் வரட்டும், புதிய விடியல் பிறக்கட்டும், புதிய பாதையிலே இந்தியாவை அழைத்துச் செல்வோம். இந்த தொகுதியினுடைய வேட்பாளருக்கு கை சின்னத்திலே வாக்களியுங்கள், கை சின்னத்திலே வெற்றி பெறச் செய்யுங்கள்.